Hi friends, welcome to Yashikar. Mahanadhi serial shooting ரொம்பவே பரபரப்பாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஷூட்டிங்குமே நல்லாவே நடந்துச்சு. எல்லாரோட ஷூட்டிங்கும், ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் தான், ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் ரெண்டு நாள் தான் மகாநதியோட ஷூட்டிங். அதனால் ரொம்பவே டைட்டாக தான் போயிட்டுருக்கு. இன்றைக்குமே நைட்டு ஷெட்யூல்லாம் போட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து நம்மளோட கம்ருதீன் அவர் வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தார். நம்மளோட லக்ஷ்மி பிரியா, அதே மாதிரி கங்கா கேரக்டர் பண்ணுறவங்க திவ்யா, ரெண்டு பேருமே இருக்காங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். மேபி அவங்க அம்மா வீட்டு ஃபேமிலியோடு எடுக்கிற வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சுவாமி இருக்கா மாதிரி தெரியல அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில். இன்னைக்கு ப்ரமோ வந்திருந்தது மகாநதியோடது, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் சேஞ்சு கதை எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நல்லா தான் போயிட்டுருக்கு. என்னென்னா இங்கே ராகினியை வந்து ராகினி வந்து காவேரியை படுத்தணும்னு வந்திருக்காங்க. ஆனால் ஆப்போசிட்டாக விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து ராகினியை படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, கோவம் வேற வந்துக்கிட்டு இருக்கு. ஆஃபீஸ் போய் அங்கேயும் வந்து காவேரியை படுத்தணும்னு பார்க்குறாங்க போல இருக்கு. நீ ஏன் ஆஃபீஸ் வர வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டாரு விஜய். அதுக்குமே ராகினி ரொம்பவே கோவப்பட தான் போகிறா. காலையில் அவங்க தங்கச்சி வந்து கல்லை விட்டு எரிஞ்சது தான் அந்த மண்டை வீங்கினது போல இருக்கு. இன்னொரு பக்கம் ராகினியை வெறுப்பேற்றுறதுக்காகவே வேணும்னே அந்த சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறது அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. பின்னாடி போய் சொல்லும்போது கூட ராகினி உன்னை ஏதாவது செய்ய போகிறான்னு பயந்தா நீ ராகினியை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கோவம்லாம் படலை, ஏன் நீ இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி மேலேயும் ட்ராக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டுருக்கு. இனிமே காவேரி ராகினியை வெறுப்பேற்றுறதே முழு டைம் வேலையாக செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன இன்றைக்கி எபிசோட் பற்றியும் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸை பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.